நல்லா பெருசாக தான் இருக்குது, கொஞ்சம் பிஞ்சா இருக்குங்கிறியா?
இது இன்னும் சின்னதுதான். நம்ம வீட்டில் பொரிச்சு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதுதான் முத்துனது. இது இன்னும் முத்தலை, பெருசாக தான் இருக்குது. ஆனால் முத்தணும் இல்லை, அதனால பொரிச்சு வச்சதை எடுத்துக்கலாம். எல்லாரும் எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த தொண்டை கட்டின இந்த மொட்டை ராஜேந்திர குரல் என்னைக்கு தான் மாறும் எனக்கும் தெரியல. ஒரு மாசமாவே வந்து புடிச்சுக்கிட்டு போக மாட்டேங்குது. என்னைய ரொம்ப புடிச்சு போச்சாட்டிருக்குது, அதனால போக மாட்டேங்குது.
பனிகாலம் முடிஞ்சா தான் போகும்.
எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வந்து எப்பவுமே நம்ம வீட்டில் சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா நிறைய காய்கறி போட்டு தான் வைப்போம். அது மாதிரி அது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கோயில் சாம்பார் மாதிரியே இருக்கும். அதே மாதிரி விசேஷத்தில் பார்த்திங்கன்னா எல்லா காயும் போட்டு வைப்போம்.
அந்த கோயில் விசேஷத்தில் வைப்பாங்களா?
அது மாதிரி நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்கிற காய்கள்லாம் பொறிச்சு நம்ம வந்து சாம்பார் வைக்கலாம். வாங்க ஒவ்வொரு காயாக பொறிப்போம். இந்த கூடையை வேற வச்சுக்கிட்டு பாருங்க, முருங்காய் சீசன் வந்து மறுபடியும் வந்துருச்சு. எங்களுக்கும் வந்து முருங்காய் வந்துருச்சு. ஆனால் இந்த ஒரு மரத்தில் தாங்க பூ விட்டுருக்குது. பூ விட்டு காய் நல்லா இப்போ வந்து மோ போன ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பிஞ்சா இருந்தது. இப்போ பாருங்க இன்னுமே இதெல்லாம் பாருங்க பிஞ்சு. இது அடுத்த பிஞ்சு. இது பாருங்க இன்னும் கொஞ்சம் வந்து வரணும், இதாக சதையாக வரணும். ரெண்டு காய் போதுங்க, ஏன்னா நிறைய காய் போடுறங்காட்டி முருங்காய் வந்து ரெண்டு போதும். சரிங்க, நீ அடுத்த காய் போய் பொறிச்சுக்கலாங்க.
என்ன காய வைக்கிறீங்க?
ஆமாங்க தா.
என்ன சாம்பாருக்கு மிளகாடி குழம்பு வைக்கிறீங்க?
இல்லைங்க தா, சாம்பார் இந்த எல்லா காயும் போட்டு சாம்பார்.
இந்த குளிருக்குன்னு ஒரு ஒரு காப்பி குடிச்சு தெம்பத்தோட காய்.
இப்பதான் டீ குடிச்சா.
அது ரெண்டாவது ரவுண்டு குளிருது, அப்புறம் பனிதான் குடு குடுக்குது.
ஆமா, நாங்கெல்லாம் வந்து நிமிஷத்துக்கு ஒருக்கா வச்சு கொடுத்தாலும் குடிப்போம்.
அதனால ஆமா,
ம், சுகர் ஏற்றிட்டு மாத்திரை போடுவோம்,
என் மருமகளுக்கெல்லாம் சுகர் வரக்கூடாது, எனக்கு தான் சுகரு.
அதுதானே. அப்புறம் உங்களுக்கு மட்டும் எப்படி வந்துச்சு? நீங்களும்
நாங்க அப்புறம் சோத்தையே திங்கிறதுனால.
காவு ஐயா ஐயா ஐயான்ட்டு சமாளிக்கிறது பாருங்க.
ஆமா, அப்புறம் இவன் அப்படி கேட்கற காலையும் அப்புறம் எடுவாரு சொல்றது.
ஆ, குளிருக்கு
இந்த நீ உனக்கு கொடு.
எனக்கு வேணாமா, நீ குடி.
நல்லா இருக்குது. சூடா அப்படியே தொண்டையில சூடா இறங்குது.
என் பையன் எப்பவுமே
ம்,
பிறந்து கொடுத்ததுல இருந்து இது வரைக்கும் டீ காப்பினா தெரிச்சு ஓடுறேன்.
நல்லா இருந்தா தானே குடிக்க முடியும். எனக்கு பிடிக்கல குடிக்கல.
குழந்தையிலயும் குடிக்க மாட்டேன்.
ம்,
குழந்தையில யாரும் குடிக்க மாட்டாங்க, இந்த பாலை தான் குடிப்பாங்க.
குழந்தைன்னா ரெண்டு மூணு வயசு பள்ளிக்கூடம் போவீங்களா? குழந்தை இல்லையா?
அது குழந்தையா?
அது குழம்பு
என்னண்டா பெத்தவளும் குழந்தைதான். உங்களோட குழந்தை எப்படி காக்குறேன் அப்படின்னு எவ்வளோ குழந்தையும்.
காக்குறேன்.
காக்குங்க காக்குங்க நல்லா.
காக்குங்க, ரொம்ப காக்காதீங்க, கார போகுது.
ஆமா, இது எடவட்ட ஐஸ் முருங்காய் நம்மளுக்கு காய் முடிஞ்சு போச்சு, இனிமேலத்து பூ வைக்குது ஒரு
ஆமாங்க தா, இதுவே பாருங்க. ஆ, அதான் என்னடா இந்த ஒரு மரத்துல மட்டும் அந்த பக்கமெல்லாம் இல்ல.
இந்த ஒரு வாரத்துல மட்டும்தான். ஆஹா, அதுல இப்பதானே காய்ச்சி முடிச்சுது.
ம், சரி, எதுலயோ நமக்கு இருந்தா சரி.
நான் ஏதோ ஒண்ணு மாத்தி ஒண்ணு அப்படி இப்படின்னு ஏதோ ரெண்டு வந்துருது நம்மளுக்கு.
இன்னும் ரெண்டு காய் தொங்குது, பிஞ்சு தொங்குது. இன்னும் ரெ ரெண்டு மூணு கட்டா சாம்பார் வைக்கலாம் மாட்டிருக்குது.
ஆஹ் இன்னும் பூ வச்சதும் நீ காய் பிடிக்கி. ம் சரி, பொரிச்சிட்டெல்லாம் பண்ணிட்டு வாங்க, எனக்கு நேராச்சு, நானும் போறேன்.
இந்தாங்க தா. ஆ சரிங்க தா.
சரி வாங்க, நான் போறேன்.
சரி வாங்க, நம்ம போய் அடுத்த காய் பறிப்போம்.
ம்,
பாருங்க எப்படி சொரக்கா அப்படியே லைனா தொங்குதுன்னு. நம்ம வந்து சாம்பார்ல தான் போட போறாங்கனால நான் சின்ன காய் நல்லா பிஞ்சு சொரக்காயாவே வந்து பொரிச்சுக்கிறேன். இங்கே இருக்குது பாருங்க. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் பெருசாயிடுச்சு. சாம்பாருக்கு எல்லா காயும் போடுறங்காட்டி சின்னதாக போட்டாலே போதும். வாங்க அடுத்து அப்படியே இதே லைன்ல நடந்தோம்னா அடுத்த காய் நமக்கு மண்டை மேலேயே இருக்குது. தம்பட்டா வரையுமே நல்லா பிஞ்சு போட்டோம்னா சூப்பராக இருக்கும். எறும்பு பாருங்க, பூ ஒன்று இருக்குங்க, அதான் கொட்டிடக்கூடாதுன்னு பொறுமையாக பிடிக்கணும்.
ஆ பொறுக்கு.
யாரு நாலு காய் போதுங்க. வாங்க இனி அடுத்த காய்க்கு ஓடுவோம், நேரம் வேற ஆயிட்டு இருக்குது. அடுத்து வந்து கத்திரிக்காய் பொரிச்சுக்கலாங்க. நேத்தான் பார்த்தீங்கன்னா நான் ஒரு இவ்வளோ கத்திரிக்காய் வந்து பொரிச்சேன். இருந்தாலும் இங்கே இருக்க காய் வந்து கண்ணை உறுத்துது, அதனால இதையும் பொரிச்சுக்கலாம். அந்த நாலு காயோட போட்டோம்னா கணக்காக இருக்கும். அது போக வந்து வீட்டில் பார்த்தீங்கன்னா பூசணிக்காயும் பறிச்சது இருக்குது. அது நல்லாவே வந்து ஆஹ் பொரிச்சோம் பார்த்தீங்களா, அது இருக்குது.
அன்னைக்கு அந்த இங்கே மரத்துல இருந்து பொறிச்ச மாதிரி தானே?
அதையும் வந்து போட்டுக்கலாம் வாங்க. அவ்வளோதாங்க. இனி அடுப்பத்தை வச்சு பருப்பு வேக போட்டோம்னா அது வெந்துட்டு இருக்கும்போது நம்ம வந்து காய்கறியில வெட்டி வச்சுக்கலாம்.
ஆ பனி என்ன காட்டு காட்டுது பாரு ஐஸு.
அங்கே பாருங்க, இன்னுமே வந்து அந்த பக்கம்லாம் இன்னும் மூடியே தான் இருக்குது. இன்னும் வந்து திறக்கலை, பனி இன்னும் மூடி தான் இருக்கு.
ஆ இங்கே பாரு, அங்கே
இங்கே பின்னாடி பாருங்க, இந்த கரும்பு காட்டுக்கு பின்னாடி எல்லாம் பாருங்க.
கொஞ்ச தூரத்துக்கு அப்புறம் ஒண்ணுமே தெரியல.
சரி, அடுப்பு போசி வச்சுட்டு போயிட்டு பருப்பு களைஞ்சிட்டு வந்துடலாம்.
ஓகே.
ஐயோ அம்மா,
ஐஸ் மாதிரி இருக்குதா தண்ணி?
பனிக்கு தண்ணி பார்த்தாலே தண்ணியில கண்டங்கிற மாதிரி.
கையே வைக்க முடியல.
டே அப்பா உறையுது அப்படியே கை. என்ன பண்றது, இருந்தாலும் நம்ம தண்ணியில எல்லாம் வந்து கையை கிய வச்செல்லாம் வேலை செஞ்சுதான் ஆகணும். இல்லைன்னா சோறு கிடைக்காது. சோறு
அப்படிங்கிறத விட என்னதான் பனி பெஞ்சாலும் நம்ம பணியை செஞ்சுதான் ஆகணும்.
என்னதான் ப ஆஹ் என்னதான் பனி பெஞ்சாலும் மழை பெஞ்சாலும் புயல் அடிச்சாலும்
நம்மளோட பணியை நம்ம செஞ்சுதான் ஆகணும். இல்லைன்னா காத்தால எந்திரிச்சு உட்காந்து பார்த்துட்டு இருக்கோம், அம்மா ஆப்பு காணோம்மா அப்படிங்க.
சரி, பருப்பை நல்லா வந்து களைஞ்சாச்சு. பூண்டு தக்காளி போட்டுக்கலாம்.
எண்ணெய் விட்டுக்கலாங்க. பொங்கி வந்து மேலே வலியாமல் இருக்கும், அதனால் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி, இது வந்து எங்கள் அத்தையோட அம்மா சொல்லி கொடுத்த டிப்ஸு.
அம்மா ஐயா.
அம்மாயி மூடி வச்சுட்டு சரி காய்கறிலாம் அரியலாம் வாங்க. அவ்வளோதாங்க, காயெல்லாம் கொண்டு வந்தாச்சு. நேற்று கேரட்டை வணக்கும் போதே கொஞ்சோண்டு நான் சா நாளைக்கு சாம்பார் தான் முடிவு பண்ணப்போவே கொஞ்சோண்டு வந்து கேரட் எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் முள்ளங்கி சந்தையில் வாங்கினேன், நம்ம இப்போ போடலை இல்லைங்களா, அதனால். அப்புறம் கத்திரிக்காய், அது போக பார்த்தீங்கன்னா இன்னொரு காய் வெயிட்டிங், அதை வந்து அவர் எடுத்துகிட்டு வருவார். முருங்காயிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த நார் உரிச்சிட்டு போட்டோம் அப்படின்னா இன்னுமே நல்லா வாசனையாக இருக்கும். இதுவும் வந்து எங்கள் அத்தையோட அம்மா வந்து சொல்லி கொடுத்த டிப்ஸு தான்.
அப்போ ஆக மொத்தம் எங்கள் அம்மா எதுவுமே உனக்கு சொல்லித் தரல. எதை கேட்டாலும் எங்கள் எங்கள் அம்மாயி சொல்லி கொடுத்துச்சு, எங்கள் அம்மாயி சொல்லி கொடுத்துச்சுங்கிறையே.
அப்படிலாம் கிடையாது. நான் கல்யாணம் ஆன புதுசுல அம்மாயி இருந்தாங்க, அதனால அம்மாயி வந்து சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் இப்போ எல்லாம் அத்தை தானே சொல்லி தராங்க, தெரியாதெல்லாம் அப்புறம் அத்தைட்டு தான் கேட்கணும்.
அதான் அதான்
சரி போய் விறகு தள்ளி விட்டுட்டு அந்த பூசணிக்காய் கொஞ்சம் அரிஞ்சு கொடுங்கங்க, நேரமாயிடுச்சு.
அம்மாவுக்கு. ஆ சரி. எங்க அமைஞ்சே போயிட மாட்டேங்குது. ஏறிடு. கட்டை பெரிய கட்டை ரெண்டு உள்ள போட்டிருக்கிறேன், எரிஞ்சிட்டு இருக்குது.
கட்டை போட்டிங்களா?
ம்
ஆமாம், அப்போ தான் சீக்கிரம் வேகும். அப்புறம் பருப்பு வேக போடும்போது பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் வந்து உங்களுக்கு போட்ட மாதிரி தெரிஞ்சிருக்காது, ஆனால் நான் போட்டுட்டேங்க. அதை வந்து நாங்கள் வீடியோ ஆன் பண்ண மறந்துட்டோம், என் வீட்டுக்காரு மறந்துட்டாரு.
என்னை கோர்த்துட்டேன். ஆமாம் ஆமாம். என் நேரம் அப்புறம் கேமராவும் பிடிச்சிக்கோணும், காய் அறியணும், விரவும் பற்ற வைக்கணும்னா அப்புறம் ஆறு இது பண்ணுறது.
அப்படியே சாம்பார் வைக்கணும்னு சொன்னேண்ணா, அதை நான் தானே அதை நான் தானே பண்ணுறேன்.
நீ அதை ஒன்று தான் சொல்லலை. சரி, எவ்வளோ இதில் வெட்டுறது?
காவாசி வெட்டினா போதும், ஏன்னா காய் நிறைய இருக்குது.
காவாசி காவாசினா நாலு. இதில் வந்து இந்த மூளை மட்டுமா?
நேற்று வந்து ஒருத்தவங்க கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி குளிர் அதிகமாக இருக்குன்னு சொட்ரு போட்டுட்டு வேலை செய்யுங்கன்னு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நான் சொட்ரு போட்டுட்டு வந்துட்டேன். இந்த சொட்டருக்கு
அது ஒண்ணுங்க, நேத்தோட நீ குளிர் ஜாஸ்தி, அது ஒரு காரணம்.
ஆ அதுவும் தான், அதனால டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு கமெண்ட் படித்தது. இந்த சொட்டருக்கு வந்து ஒரு கதை இருக்குங்க. இந்த சொட்டரு பார்த்தீங்கன்னா கல்யாணம் மூச்ச புதுசில் என் வீட்டுக்கார் என்னை வந்து ஊட்டிக்கு கூட்டிகிட்டு போனார். அப்போ வந்து வாங்கி கொடுத்தது. அதுக்கப்புறம் இதை தவிர வேற எந்த சொட்டரும் இல்லைங்க. அப்படின்னா நீங்களே புரிஞ்சுக்கங்க.
என்னையும் அதுக்கு முன்னாடி யாரும் கூட்டிட்டு போனதில்லை, எங்களை மட்டும் யாரும் கூட்டிட்டு போறாங்க?
உங்களையும் யாரும் கூட்டிட்டு போல. அப்ப என்ன தோணணும், கல்யாணம் மூச்சா நம்மளாதே எல்லா பக்கமும் கூட்டிட்டு போகணும் அப்படின்னு தோணணும்.
நீ தான் கூட்டிட்டு போவானு.
அந்த கல்யாணம் மூச்ச பூசில கூட்டிட்டு போனாரு, அதுக்கப்புறம் எங்கேயும் கூட்டிட்டு போகல, எங்கேயும் போகல. இந்த
அது பொடுசு வந்ததுக்கு அப்புறம் வர முடியல, போக முடியல, அவளுக்கு சளி பிடிக்குது, அது பண்றது இது பண்றதுன்னு தாட்டியாச்சு.
ஆமாங்க.
பொடுசுங்களை வச்சுட்டு வேணா
போய்க்கலாம். உனக்கு என்ன, ஊட்டியில் வந்து போய் ஒரு வீடு ஒன்று வாடகைக்கு பிடிச்சி அங்கே கம்முட்டு இருந்துக்கலாம். உனக்கு ஊட்டி குளிர் தானே வேணுங்கிற, உனக்கு அவ்வளோதானே.
குளிர் வேணும்னு சொல்லவே கிடையாது.
ஊட்டியில் இருக்கிறீங்கன்னு சொல்லுங்க, ஒரு வீடு வாடகைக்கு இருந்துச்சுன்னா கம்முன்னு நான் ஐஸை கூட்டிகிட்டு வந்துடுறேன். குளிர் ஆசைப்படுறீங்களா, போய்க்கலாம்.
ஆமாங்க, இந்த ஊட்டி கொடைக்கானல் சைடு இருக்கவங்க யாராவது பாத்தீங்கன்னா அங்க நிலவரம்லாம் எப்படி இருக்குது, இந்த குளிர்லாம் எங்களால தாங்க முடியுமா?
ம் ஐஸ் எல்லாம் வந்தால் தாங்குமா இல்லை விரைச்சிருமா?
அதான் எத்தனை நாள் தாங்கும் அதெல்லாம் சொல்லுங்க.
இது போமா?
போதும் போதும்.
இந்த இந்த சைஸ் போதும் தானே? அந்த வச்சுட்டு இதை என்ன பண்ணணும்?
ம்
இப்போ நான் எல்லாம் பீஸ் பீஸாக வெட்டிட்டா
இந்த இது தோல் இது பண்ணுங்க.
தோலை சீவணுமா?
ஆ கத்தியிலே இது வரும்.
அதுதான் அதுதான்.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே வந்து செம காமெடி பாத்தீங்கன்னாங்க, நம்ம வந்து இந்த குளிரையே வந்து பெருசா குளிரு குளிருன்னு பேசிட்டு இருக்கோம். ஆனா வந்து நேத்து லண்டன்னா ஏதோ ஒரு ஊர் மறந்துருச்சு, இங்கெல்லாம் குளிர் வந்து மைனஸ் பதினஞ்சு டிகிரின்னு ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு அதை பார்த்தோன்னே சிரிப்பா வந்துருச்சு. ஏன்னா நம்ம இந்த குளிரையே வந்து இவ்வளோ பேசுறோம், இந்த சொட்டர் போட்டுட்டுலாம் திரியிறோம். அவங்க நிலைமையெல்லாம் யோசிச்சு பாருங்க, மைனஸ் பதினஞ்சு டிகிரி அப்படியே கிடுகிடு வெளியே வர முடியாது. அவங்க ஒரு பத்து பதினஞ்சு போட்டு எடுத்தா வெளியவே வர முடியும். வெளியே பார்த்தா ஃபுல்லா பனிக்கட்டியா பனியா உளுந்து கிடக்கும்.
ஆனால் நம் அவங்களுக்கு அதெல்லாம் பழகிருக்க ஐஸ் எப்பவுமே குளிராக பார்த்து பார்த்து நம்மளுக்கு திடீர்னு அந்த
இல்ல இருந்தாலும் அது வந்து ரொம்ப நம்ம இதுவே கஷ்டன்றோம், அது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஐயோ கையெல்லாம் போகுது.
ஆனா வந்து நம்ம ஏன் இப்ப பேசுறோம்னா, எனக்கு தெரிஞ்சு எல்லா வருஷத்தை விடவும் இப்ப குளிர் அதிகம், அது நமக்கே தெரியுது.
ஆமாம் ஆமாம், நம்மெல்லாம் அந்த ஆலங்கட்டி மழை பெஞ்சாலே அந்த ஐஸ் கட்டி தூக்கி பத்து நாளைக்கு வச்சுட்டு திரியிற ஆளுங்க.
கண்ணாடி போ இதுல போட்டு வச்சா என்னென்னமோ.
அது உருகிரும், எடுத்துக்கொண்டே வச்சா பத்து நிமிஷத்துல உருகிரும்.
ஆஹ அத போ பாதுகாத்து வச்சா ஏதோ புண்ணுக்கோ கிண்ணுக்கோ போடலாமா.
இங்க எங்க அம்மா என்னங்க தெரியுமா? அதுதான் எங்க அம்மா என்னங்க, அதை எடுத்து பத்திரமா வைங்கடா, அது என்னமோ காசாட்டம், அது வீட்ல எடுத்து வச்சோம்னா உருகி போயிடும்.
ஆஹ்
எங்க அம்மா என்னங்க தேளு கடிக்கு நல்லா இருக்கு அப்பெல்லாம் வச்சிருப்பாங்க அப்படிம்பாங்க. எங்க கொண்டு
ஆனா வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு அஞ்சாவதோ நாலாவதோங்க அப்பதான் கடைசியா நம்ம ஊர்ல ஆலங்கட்டி மழை பெஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து பெய்யவே இல்லை.
ஒவ்வொரு ஊர்லயும் பேயுது
உங்க ஊர்ல எல்லாம் பெஞ்சுதா அதுக்கப்புறம் சொல்லுங்க. நான் நாலாவதோ அஞ்சாவதோ படிக்கிறப்ப வந்து ஐஸ் கட்டி மழை வந்தது.
ஐஸ் கட்டி மழை.
அதுதாங்க நம்ம ஊர்ல வந்து அதிசயமா தெரியறதெல்லாம் ஒரு சில ஊர்ல அதுவே ஆபத்தா இருக்கு. ஐஸ் கட்டி மழையெல்லாம் ஒரு சில ஊர்ல எல்லாம் அப்படியே காரை உடைக்குது, வீட்டை உடைக்குது, மண்டை வெளியெல்லாம் நின்னோம்னா மண்டை மேலேயே உளுந்து அது பெரிய ஆபத்து உண்டு பண்ணிடுது. ஆனா நம்ம ஆசைப்படுறோம் அதெல்லாம் எப்ப வரும் அப்படின்னு.
மண்டை உடைக்கிறதுக்கா வேணா நம்ம இங்க நம்மளுக்கு வேணும்னா இங்க இருக்கிற கல்லை நாமளே ரெண்டு பேரும் தூக்கி இப்படி தூக்கி தூக்கி போட்டு அப்படி வேணா ஆசைப்பட்டுக்கலாம்.
நம்ம ஊர்ல மண்டை உடைக்கிற அளவுக்குலாம் வராது.
போட்டு போட்டுன்னு உழுவோம்.
ஆமா, ஏன்னா சில்லுன்னு விழுகணும்னா கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் கொஞ்ச நேரம் கல்லை வச்சுட்டு வந்துட்டு போட்டுக்கலாம்.
ஃப்ரிட்ஜில் வச்சிரு வச்சுட்டு ஆனால் அந்த ஐஸ் கியூப் இருக்குல்ல ஃப்ரிட்ஜு ட்ரேவில், அதை வந்து அப்படியே துணியில் கட்டி வீசினோம்னா மேலே போய் குப்பு குப்புன்னு விழுவோம். அப்படி சொல்லிக்க வேண்டியதான்.
சின்ன வயசுலலாம் பணியார மழை பெய்யுன்னுலாம் சொல்லுவாங்க தெரியுமா?
பனியார மலையா?
ஏ அதெல்லாம் சொல்லி ஏமாத்திருக்கிறாங்க. பணியாரம் மழையா பெஞ்சா எப்படி இருக்குன்னு நினச்சி பாரு. ஒன்றா கேட்ச் பிடிச்சி லப்பு லப்பு லப்புன்னு சாப்பிட்டு சட்னி மட்டும் ஆட்டி வச்சுட்டா போதும்.
அந்த மாதிரிலாம் பெஞ்சனால டெய்லி பிரியாணி மலையா பெய்யணும்னு சொல்லுவேன்.
ம் ம்
நல்லா டேஸ்டா தின்னுக்கலாம். இந்த சளி பிடிச்ச வாய்க்கு எதை தின்னாலும் நல்லாவே இருக்க மாட்டேங்குதுங்க.
கருவாட்டு குழம்பு வைக்கலாம் ஐஸு. கருவாட்டு குழம்பு, கருவாட்டு குழம்பு நல்லாயிருக்கும்.
கருவாட்டு குழம்பு வைக்கணும். நாட்டுக்கோழி ரசமும் வச்சு இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வச்சுக்கலாம்.
ம் என்ன கருவாட்டு குழம்பா இல்லை?
நாட்டுக்கோழி
ம்
நல்லா ரசமாட்டம் வைப்போம். நல்லா செலவெல்லாம் வறுத்து அரைச்சி வச்சோம்னா
இது என்னடி சீவவே முடியல, இவ்வளோ நேரம் ஆகுது. கட் பண்ணி கட் பண்ணி சீவணுமா? ஏதாவது ட்ரிப்ஸு சொல்லி கொடுத்தா தானே தெரியும்.
ட்ரிப்ஸு
ட்ரிப்ஸ் தான் டிக்ஸு.
ட்ரிப்ஸு ஹாஸ்பிட்டலில் போடுவாங்க.
அது இன்னும் கொஞ்ச நேரம் இப்படியே பனியில் உட்காந்துட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு கண்டிப்பாக போடுவாங்க.
பொழுதோடு இங்கே உட்காந்து தோசை சுட்டங்க. அதனால தான் அடுப்பு இங்கேருந்து மறுக்கா அங்கேயும் தூக்கிட்டு போகணுமேன்ட்டு அப்படியே வந்து பற்ற வச்சிட்டோம்.
அது இல்லாமல் அந்த பக்கம் தறி வேற ஓடுதுங்களா, சவுண்டு வேற தடப்படா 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 தடப்படாங்க.
ஆமாம்,
அதுக்கு தான் தூக்கிட்டு வந்து வச்சுட்டோம்.
உங்களுக்கே இறைச்சலா இருக்கும் கேட்கறதுக்கு.
இந்த விதையெல்லாம் எடுத்து போட்டோம்னா இது அப்படியே முளைக்கு.
ஐயோ நேரமாயிட்டு இருக்குது. நம்ம நாய் பேசிட்டு ஹாயா உட்காந்து பண்ணிட்டு இருக்கிறோம்.
இன்னைக்கு பறிச்சிருக்குது அவளுக்கு.
இன்னைக்கு இல்லை,
அப்புறம் என்ன,
பள்ளிக்கூடம் இருக்குது.
பள்ளிக்கூடம் கிடக்குறது காலத்தை.
பரிச்சை இல்லைன்னா என்ன, இப்போ காலையிலக்கு சமைச்சு மத்தியானம் தான் கொடுத்து விடணும்.
ஆமாம்,
ஒருத்தவங்க வந்து கேரட் அவங்க ஊர்ல எண்பது ரூபான்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
கிலோவா?
அந்த அளவு விற்கிது. இத்தனைங்க இப்போ வந்து சீசனுங்க. ஆனால் வந்து ஒரு சில ஊர்ல பாருங்க எண்பது ரூபா.
ஏன் நம்ம சந்தையில் அப்புறம் கூ கூ கூறு கூறா இருபது ரூபா இருபது ரூபாய்க்கு எனக்கு ஒரு சட்டமே கொடுத்தாங்களே.
ஆ எப்படி இவ்வளோ விலைக்கு விற்கிறாங்க?
ஒருவேளை நம்ம கேரட் மாதிரி வேற ஏதாவது செஞ்சு கொடுத்துட்றாங்களா வாங்குறது? இல்லையே, நல்லா இருந்துச்சு.
தக்காளியே ஐம்பது ரூபாய்க்கு தான் விற்கிது, கேரட் இவ்வளவா?
இல்லையே, அது ஏதாவது
பெங்களூரா இது இருக்குமோ என்ன ஊருன்னு தெரியல.
எதா இருந்தாலும் இப்போ சீசன் தானே, விலை கம்மி.
அதுதானே,
பப்பாளிக்காய் இந்த மாதிரி சீவு போட்டால் என்ன? இது இது அதே கலர் தானே இருக்குது
அது ஒரு நாள் செஞ்சு பார்க்கணும்.
சாம்பார் இல்லையா?
சாம்பார்ல வச்சு நாய் கூட வாய் வைக்காது.
நம்ம திம்போம். நாய் இது என்ன நம்பி கேட்டேன். நம்பு நாய் கா கறி
நீங்க திம்பிங்க, என்ன ஏன் சேர்க்கறீங்க?
வந்துட்டான் பார்த்தியா? நாயின்னு சொன்னே கோவம் வந்துருச்சு. நாயின்னு சொன்னா உனக்கு அது கேட்குமா?
ஏன்டா அங்காட படுத்திருந்த நாயின்னே வந்துட்டான் பாருங்க.
எங்கடா இருந்த? நாயின்னு சொல்லாதீங்க நீ குருசாமி.
நாய் ஆனா காது மட்டும் பாம்பு காது இவனுக்கு.
அதான் குருசாமின்னு சொல்லுங்க, நாயின்னு சொல்லாதீங்கன்னு வந்திருப்பான். ஏண்டா குருசாமி, காய் எரிஞ்சு கொடுக்கலாம்ல குருசாமி. இங்கே பாரு, நாங்கெல்லாம் மண்ணம்பாடு பட்டுட்டு இருக்கிறோம். இப்படியே பார்த்துட்டு இருந்தா என்ன பண்ணுறது? இப்படி வந்து கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் பூசணிக்காய் வந்துருமா, இல்லை சாம்பார் ரெடி ஆயிருமா? தண்ணிக்குள்ளே ஓடுறது அதையுமே
ஆ போடுங்க.
சரிங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு, தாளிச்சுக்கலாங்க. கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, பச்சை அப்புறம் ஆரஞ்சு எல்லாம், வெள்ளை முள்ளங்கி.
ம் பர்பிள் எல்லா கலர் வெள்ளை இருக்குது. டாக்டர் அப்படி தானே சொல்லுவாங்க, எல்லா கலர் காய்கறியும் கலந்து சாப்பிடணும்னு.
ஆமாம், சாம்பார் மட்டும் இப்படி வச்சோம்னா அப்படியே அந்த கோயில்ல எல்லாம் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும்.
ம் இதில் என்னென்ன காய் இருக்குது? நம்ம வீட்டுல இருக்கிற முக்கால்வாசி காய் செடி போ செடி காயெல்லாம் போட்டாச்சு.
ஆமா,
பொடலங்காய் மட்டும் தான் போடல.
புடலங்காய் இல்லை, இருந்திருந்தா நான் அதையும் போட்டிருப்பேன்.
அதே எங்கள் அம்மா நேற்று வணக்கிட்டாங்க.
ஒரு காய் தான் இருந்திருக்குது.
சரி, நீ விதை ஊற வச்சிருக்கோம்ல, போட்டுக்கலாம்.
இங்கே கிராமத்து சைட்லாம் பார்த்தீங்கன்னா இப்படித்தாங்க. வீட்டை சுற்றிட்டு போவோம், காய் கீரை எது கிடைக்குதோ கொண்டு வந்து குழம்பு வைப்போம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்படி நிறைய ஒரு அண்டா வச்சுக்குவோம். காத்தால மத்தியானத்துக்கு அதுவே ஆக்கிக்குவோம். அப்புறம் பொழுதோட ஏதாவது வந்து செஞ்சுக்குவோம். இப்படித்தான் இங்கே பெரும்பாலும் இப்படித்தான்.
நேரம் இருக்காது, மூணு நேரம் செய்யறதுக்கு அப்புறம்.
ஆமாங்க, நேரமுக்கு அது காலையில் வச்சோம்னா வச்சு போட்டு ஒரு அண்டா வச்சுட்டு நான் வேலைக்கு போகிறவங்க வேலை வெட்டிக்கு போகிறவங்களாம் போயிடுவாங்க. அப்புறம் மத்தியானத்துக்கு கொண்டு போகணும்ல, அதனால் காத்தாலே வச்சு எடுத்துகிட்டு போய்க்குவாங்க. அப்புறம் பொழுதோட வந்து ஏதாவது ஒன்று சூடாக செஞ்சு சாப்பிட்டுக்குவோம். இப்படித்தான். காயை வந்து நல்லா எண்ணெயிலே வணங்க விட்டாச்சுங்க. கொஞ்சம் நேரம் வணங்க விட்டோம்னா நல்லா இருக்கும். இங்கே அடுத்து வந்து சாம்பார் பொடி எடுத்துகிட்டு வந்துங்க போட்டுக்கலாம். போட்டு ரெண்டு வணக்கு வணக்கி விட்டுட்டு சுடுதண்ணி கொஞ்சம் வச்சுருக்கோம் முன்ன அடுப்பில் போட்டிருந்தா அந்த தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
முருங்கைக்காய் பொரிச்சு வச்சு.
உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. காயை வந்து வேக விட்டுறலாம். கொஞ்சம் நேரம் மூடியை போட்டோம்னா நல்லா வேகும்.
நல்லா கொதிக்குது.
நல்லா கொதி வந்துருச்சா?
ஆ
இனி வந்து பருப்பு போட்டுக்கலாம். வெந்துருச்சு காய்.
பருப்பு கொட்டி கொஞ்சம் நேரம் வேக விட்டோம்னா
சாம்பார் ரெடி.
புளி கரைச்சி ஊற்றிக்கலாம்.
ம் சாம்பார் அப்படியா?
புளி ஊற்றுனாதான் சாம்பார். ஆமாம்,
சாம்பாருக்கு புளி ஊற்றணுமா?
புளி கரைச்சிட்ருக்கேன்.
நேரம் வேறு ஆயிடுச்சாட்டு இருக்குது.
இருக்கு இருக்கு, இன்னும் நேரம் இருக்கு. சாம்பாராகவும் நேரமும்ல, அதனால காலையில் கம்பு மாவு இருந்துச்சு, அதில் ஒரு தோசை பொடி தோசை ஊற்றி கொடுத்துட்டு வந்துட்டேன், சாப்பிட்டுட்டு இருக்கா.
ஆ ஆ ஆ அப்போல்லாம் நேரம் ஆயிடுது. இது ஆ ஆனு அப்புறம் ஆறி என்ன அரைஞ்சு சாப்பிட்றது.
ஆமாம், சரி மத்தியானம் கொண்டு போகட்டும்.
ம்
வெளியே வச்சா அப்படியே சக்கையை தூக்கி அப்படி போட்டுக்கலாம். உள்ளையா இருந்தா டப்பால் போட்டு அதுல போட்டு சுத்தம் பண்ணி கொண்டாந்து வெளியே போடணும்.
ஆமாம்,
சும்மா அப்படி அப்படி எடுத்து வீசிக்க செடிக்குள்ள போட்டா உரம் வைக்குது.
குண்டை எடுத்துட்டு வந்துட்டீங்களாங்க?
ஆ எடுத்துட்டு வந்துட்டேன் சரி.
நேரம் வேற ஆயிடுச்சு உங்களுக்கு.
ஆ ஆ ஆ உருவிட்டு வா.
சரி புளி ஊற்றிருக்கு, கொதிக்கட்டும், நான் அதுக்குள்ளே போய் கொத்தமல்லி தழை உருவிட்டு வந்துடுறேன்.
அப்பப்போ போட்டு ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கலாம்.
ஆ ஆமாம்,
அதான் நம்ம செடியில் இருக்குதுல்ல.
இங்கே பாருங்க, நல்லா தம தம தமன்னு இந்த பனிக்கு கொத்தமல்லி தழை தான் நல்லா ஜம்முன்னு வருது. இங்கே பறிச்சுக்கிறேன், இது நல்லா கொஞ்சம் பெருசா இருக்குது.
ஆ பொறுப்பு. சின்ன குட்டி எந்திரிச்சிட்டு இருக்குது, பெருசு ரெடி பண்ணிட்டு இருக்குது.
தலையெல்லாம் வாரி விட்டா. ஆ போதும், சாம்பாருக்கு தானே. வளக்குங்க வளக்குங்கடி தங்கங்களா.
பொறுப்பு.
சரி வாங்க, விளக்கி விடு, பாப்பாக்கு வரேன். ஆ அவ்வளோதாங்க, சாம்பார் ரெடி. கொத்தமல்லி போட்டால் முடிஞ்சுச்சு.
ரெடி ஆயிடுச்சு சாம்பார் ரெடி.
எல்லா காய்கறியும் போட்ட சாம்பார், கோயில் சாம்பாருங்க தென்னைக்கு.
ஆ அங்கதான் எல்லா காயும் பூசணிக்காயிலேருந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் எல்லாம் போடுவாங்க.
ஆமாம், எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறீங்களா?
ம் ம் போதும் பாப்பா, எல்லாம் வெந்துருச்சு, கரெக்டாக இருக்குது.
சரி, எங்கள் அத்தைக்கு அப்புறம் நேரமாயிருச்சு, முதல்ல எங்கள் அத்தைக்கு ஊற்றி கொடுத்துடலாம்.
போதும் வெறும் குழம்பு போதும்.
ஐயோ சுடுதே,
இது நான் பிடிச்சிக்கிறேன்,
சுடுதுங்க அத்தை.
இங்கே வச்சுரு கை மாடு.
மூடி எங்கே இருக்குதா?
ஆ அங்கே இருக்கு, நான் போய் போட்டு வச்சுறேன். சரி வச்சு எடுத்துட்டு வாங்க, நான் போய் மூடி வைக்கிறேன்.
ஆ போடுங்க, நான் அவளுக்கு இது பண்ணிட்டு வரேன்.
ஆ சாப்பாட்டை கிளறி கொடு பாப்பாவுக்கு.
சாப்பாடை போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. கிளறி நீ டிஃபன் பாக்ஸில் மட்டும் போட்டால் போதும். அடுப்புக்கிட்டே உட்காந்துக்கிட்டே முதல்ல நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றிட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்து விட்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொத சொதன்னு கொடுத்தோம்னா தான் மத்தியானம் அவங்க சாப்பிடும்போது கரெக்டான பதத்தில் இருக்கும்.
சாம்பார்லேயே ஊற வச்சு கொடுக்குறியா?
ஆமாம், இல்லைன்னா அப்புறம் குழந்தைங்க சாப்பிடும்போது ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும் மத்தியானம்.
ஆறிடுச்சா?
ஆ ஆ ஆறிடுச்சு.
ஆறிடுச்சா?
அது இந்த வெளியே பனி காத்துக்கெல்லாம் உடனே ஆறிடும். இதே முட்டையை ஒன்று உள்ள வச்சு இதில் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து பழம் ஆரஞ்சு வச்சு விட்டுங்க. இன்னைக்கு வந்து ஆப்பிள் ஆரஞ்சு பழம் வச்சுட்டோம். அவ்வளோதான். தண்ணி சுடு தண்ணி ஊற்றியாச்சு. இதில் வந்து தயிர் இருக்குது பாப்பாக்கு. அவ்வளோதான். கர்ச்சீப்பு வச்சு தண்ணி இதில் இருக்குது, சுடு தண்ணி. அவ்வளோதான். பாப்பாவோட லஞ்ச் பேக் ரெடி. இனி கிளம்ப வேண்டியதான்.
இன்னைக்கு எல்லாமே பாப்பாக்கு நானே பண்ணிவிட்டேன்.
என்னென்ன பண்ண?
என்னென்ன பண்ண?
நான் பள்ளி விளக்கிட்டேன், அதுக்கப்புறம் மூஞ்சி கழுவி விட்டேன், ட்ரெஸ் போட்டு விட்டேன், தலை சீவி விட்டேன், அதெல்லாம் பண்ணேன்.
ம்
கொண்டையெல்லாம் போட்டுட்டு இருக்கிறா பாருங்க.
ஆமா, பொறுப்பு.
சாப்பிட்டுக்க தங்கம், சாம்பார் சாப்பாடு சாப்பிட்டுக்கோ. தமிழினி பாய் பாய் பாய். இங்க பாருங்க.
அடிப்பாவி, இதைத்தான் இன்ன வரைக்கும் பண்ணிட்டு இருந்தியா? என்னடா இலைய உட்காந்து நோண்டிட்டு இருக்கிறேன்னு பார்த்தேன் நான்.
ஆமா, சாம்பார் அப்புறம் கீழே இலைய வச்சு சாப்பிட்டா அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருக்கோம். தட்டில் சாப்பிடலான்னு நினைச்சேன். இலைய எப்படி நம்ம இலை இல்லாம சாப்பிட்றதுன்னு ரவுண்டா உட்காந்து அது கிழிக்கிற கிளியில இங்க நல்லா சுட சுட சாப்பாடு வந்து போட்டுட்டு வந்தாச்சு.
சரி,
தங்க வாடி அம்மு, இங்க உட்கார். அப்படியே ஊத்தி
கணக்காக ஊத்து.
அடுப்புல கொதிக்க கொதிக்க சாம்பார்.
இன்னும் கொஞ்ச நேரம் விட்டோம்னா அப்புறம் சாம்பார் வந்து சட்னி ஆயிரு.
ஆமா, சுண்டிட்டே இருக்கும்.
சுண்டுனாலும் நல்லா தான் இருக்கும்.
அதே மாதிரிதான் இருக்கும்.
ம்
நம்ம எப்படி செஞ்சாலும் காய்கறி நிறைய போட்டு செஞ்சிட்டோம்னு வைங்கங்க சாம்பார், அது எப்படியும் டேஸ்டா வந்துடும்.
ம்
ஆ கொதிக்குது. அப்பு குட்டுடே தங்க மயிலடி.
என்ன கொஞ்சுது கொஞ்சுது? அம்மா வச்ச குழம்பு நல்லா இருக்கா?
ஆ
சூடா இருக்குதா? சுட சுட போட்டு.
காய் சுட்டுருச்சு.
அம்மா நீங்க நீங்க தண்ணி இங்க விட்டாதான் எங்களுக்கு சுடாது தெரியா?
அம்மா வச்ச குழம்பு
சோறு தங்கம்.
என்ன சாமி?
அம்மா தண்ணி விட்டாதான் சுடாது.
சரி, அப்பா உனக்கு மாட்டி விடவா? நீ பேசுறதுக்கு நீ பேசினா நல்லா கேட்கும்.
ம்.
இப்போ சொல்ல அம்மாக்கு என்ன?
அம்மா நீங்க தண்ணியும் சாப்பாடும் ரெண்டுமே உங்களுக்கு பட்டம்மா.
சரிம்மா. ஆ சரி தங்கம்.
அதை வச்சுதான் சாப்பிடணும்.
தண்ணி வச்சுக்கிட்ட பக்கத்துல சாப்பாடும் தண்ணியும் வச்சுக்கிட்டாதான் சுடாதான்.
அதான் முதல்ல ஒரு டைம் சொன்னா மைக்கு மாட்டினங்காட்டி கன்ஃபியூஷன் ஆயிருச்சு.
அதான் நான் பூசணிக்காய் பெரிய பீஸா வந்து சாப்பாட்டுல வச்சேங்க. அது உள்ள போய் கடிச்சோடனே அதுல உள்ள சூடெல்லாம் வாயில பரவிடுச்சு.
அதான் பனிக்கு நல்லா தான் இருக்கும். இன்னுமே குளிர் குறையிலையே, இன்னுமே உதவுதான் இருக்கு பாரு. அப்படியே அந்த இன்னொரு ச தட்டமண்ணு இருந்தா கூட
என்னாச்சு கண்ணு? தேன நீங்க இங்கே வந்து கோர்றீங்க.
அடுப்புக்கு பக்கத்தில் உட்காந்து அப்படியே குழம்ப பாதுகாத்துக்கல, இல்லைன்னா எல்லாத்தையும் ஊற்றி தின்னு விட்டீங்கன்னா நாளைக்கு
அடே
எனக்கு கொஞ்சம் கூட ஒரு வாய் எப்படி இருக்குன்னு.
நாங்களா கொஞ்சம் சூடா ஊத்துங்க, நல்லா இருக்கும். ம் போதும் போதும். டேஸ்ட் நல்லா இருக்கா?
ஏன் நீங்களும் சாப்பிடலையா பார்த்துட்டு இருக்கிறீங்க? எனக்கு அப்படியே அந்த இதில் தின்னதே நிறைய சாப்பிட்டேன், அதனால பார்த்துட்டு இருந்தேன். நீ ஆ ஊ ஆன்றிருந்தா அப்புறம் பசிக்காதா?
நல்லா இருக்குது. நான் என்ன பண்றது,
அது பூசணிக்காய் வெட்டுற டிசைனில் தான் இருக்குது டேஸ்ட் வரதெல்லாம்.
நான் தான் கடைசியா வெட்டினேன், அதனால தான் கடைசியா ஒரு துண்டு நான் தாங்க வெட்டினேன்.
ம் அதுவே சொல்லிக்கிறா.
அந்த அன்னதானத்துல சாப்பிடுவோம்ல, அது மாதிரியே இருக்குல்ல.
ம்
எனக்கு வேணும்.
உனக்கு வேணுமாடி?
ஆமாடி நல்லா இருக்கா?
செல்ல பிள்ளைக்கு வேணுமா? அப்பா தான் வச்சேன். சும்மா அம்மா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க.
யார் வச்சது குழம்பு? நான்லாம் வாய் திறக்கவே தேவையில்லை.
இப்போ நீ வாய் திறந்தான்னு கேட்டேன்.
ம் உங்களை யார்ட்டும் நான் சொல்ல தேவையில்லைல்ல.